நம்ம காலையில இன்னைக்கு எந்திரிச்சோடனே எல்லாருமே மிகப்பெரிய சோகத்துல வந்து ஆழ்த்துற மாதிரி நடிகர் Vijayakanth அவர்கள் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துச்சுங்க. உண்மையிலே இதை வந்து கேட்கும்போது அந்த அளவுக்கு நமக்கு வந்து மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா இவர் இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரெக்கவர் ஆகி வர வந்து ஆரம்பிச்சாரு. ஏன்னா கடந்த ஒரு மாசமாவே வந்து இவரோட உடல்நிலையில வந்து பல பிரச்சனைகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துட்டு வந்தாரு. அப்பவே வந்து இவரோட உடல்நிலை ரொம்ப மோசமா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு வந்தாங்க. ஆனா அதையும் மீறி வந்து ரெக்கவர் ஆகி திரும்ப வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்து தேமுதிகவோட பொதுக்கூட்டத்தெல்லாம் வந்து அட்டன் பண்ணாரு. அப்பவே அவர் இருந்த நிலைமையை பார்த்து அவரோட தொண்டர்கள்லாம் வந்து கண்ணீர் மல்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. சரி, இருந்தாலும் வந்து இந்த நிலைமைக்கு வந்துட்டாரு, இன்னும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகி பழைய நிலைமைக்கு வந்துருவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து இவருக்கு கொரோனா பாதிப்பு வந்து ஏற்பட்டுருச்சுங்க. இதனால Vijayakanth அவர்கள் வந்து திரும்ப போய் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகி அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துட்டு இருந்தாரு. இப்ப இந்த சமயத்துலதான் வந்து அவருக்கு கொரோனா வந்தோடனே என்ன இருக்குன்னா மூச்சு விட முடியாம மூச்சு திணறல் ஏற்பட்டனால இன்னைக்கு வந்து காலமாயிட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. உண்மையிலே நடிகர் Vijayakanth அவர்களுக்கா இந்த நிலைமை நினைக்கும் போது ரொம்பவே மனசுக்கு வந்து கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா இவர் எப்படி வந்து அரசியலுக்கு வந்தாரு அப்படின்னு வந்து தெரியும். முன்னாள் முதல்வரான கருணாநிதி அவர்களும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலே வந்து அரசியல்ல வந்து தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தினாரு. வந்தவுடனே வந்து 8% வாக்குகள் வந்து வாங்கினாரு. அப்படிலாம் வந்து இருந்தவர் இன்னைக்கு வந்து வந்த நிலைமையிலே வந்து இருந்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு தமிழக அரசியலோட நிலைமையே வந்து வேற மாதிரி வந்து இருந்திருக்கும். உண்மையிலே இவரோட கட்சி வந்து ஸ்டார்டிங்ல நல்லா இருந்து இப்ப இந்த அளவுக்கு ஆனதுக்கான காரணம் இவருக்கு உடல்நலம் வந்து சரியில்லாம போனதாங்க. இவர் மட்டும் ஆக்டிவா இருந்திருந்தாரு அப்படின்னா வேற லெவல்ல வந்து இருந்திருக்கும். தமிழக அரசியல் களமே வந்து வேற மாதிரி வந்து போயிருக்கும். ஆனா இவர் இல்லாதது வந்து அப்படியே வந்து இவரோட கட்சியில வந்து பிரசன்ஸை வந்து குறைச்சு இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துருச்சு. உண்மையிலே வந்து நடிகர் Vijayakanth அவர்கள் வந்து இறந்து போனது நம்மளுக்கு ஒரு கஷ்டமான செய்தியா வந்து இருந்தாலும் அவர் இறந்தாலும் இன்னும் நம்மளை விட்டு வந்து போகல. அவரோட நினைவுகள் எல்லாமே வந்து நம்ம கூட தான் வந்திருக்கு. நடிகர் Vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் தலைவர், ஒரு நடிகர் அப்படின்றத விட இவர் நல்ல மனிதர் அப்படின்னு வந்து சொல்லணுங்க. ஏன்னா யார் கஷ்டப்பட்டாலுமே மொத ஆளா ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. இப்ப கூட வந்து இறந்து போன போண்டாமணி அவர்களுக்கு கூட இந்த நிலைமையில கூட வந்து நடிகர் Vijayakanth அவர்கள் வந்து எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நியூஸ் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கே வந்து புல்லரிச்சு, இப்படி ஒரு மனுஷனா அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு வந்து இருந்துச்சு. இதையும் தாண்டி நடிகர் Vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசப்பற்று மிக்க தலைவர். ஏன்னா தமிழக தலைவர்கள்ல வந்து இந்த மாதிரி தேசிய உணர்வு கொண்ட தலைவர்கள் வந்து ரொம்பவே கம்மி. எப்பயுமே இவரோட படங்களையும் சரி எல்லாத்துலயுமே சரி தேசப்பற்ற ஊக்குவிக்கிற மாதிரி வந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சு தேசப்பற்ற வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில அதனாலதான் இவரோட கட்சி பேரை கூட வந்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேரை வந்து வச்சிருந்தாரு. உண்மையிலே ஒரு நல்ல அரசியல் தலைவரா வந்து வந்திருக்க வேண்டியவர் இவரோட உடல்நிலையினால வந்து இந்த மாதிரி இவருக்கு பல பிரச்சனைகள் வந்து வந்துருச்சு. இவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இறைவன் கிட்ட வந்து வேண்டிக்கலாம்.